அவர் துணை முதல்வர் Udhyanidhi, அவரை பார்த்து மக்கள் சட்டையை பிடித்து உலுக்கி கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. வாரிசு அரசியலுடைய மற்றுமொரு கோர முகமாக எதேச்சாதிகார போக்கு. அப்படியே ஜாலியா இப்ப பாத்தீங்கல்ல, கரூர்ல 41 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த பையன் அந்த சமயத்துல, சாரி, இவர் வந்து Udhyanidhi ஸ்டாலின் அந்த சமயத்துல இருந்தது துபாயில. தனி பிளைட் எடுத்து பிடிச்சி வராரு, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. உடனே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு உடனே கிளம்பி துபாய்க்கு போற அளவுக்கு அவருக்கு என்ன அவசரம்? என்ன அவசரம்னு விசாரிச்சா, அன்று India பாகிஸ்தான் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குது துபாயில. வேண்டியவர்கள் யாராவது இருக்கலாம், அவர்களோட மீட்டிங் இருக்கலாம். பாவம், அது உங்களுக்கும் எனக்கும் இது யார் செலவுல போனாருன்னு நம்மளுக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். தனியாகவே போயிருந்தாலும், தங்கள் செலவிலே போயிருந்தாலும் கூட, துணை முதல்வராக, இந்த மாநிலத்தின் துணை முதல்வராக இருந்துட்டு மாநிலத்துல இவ்வளவு பெரிய பற்றி எறியக்கூடிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்க போய் துபாயில நீங்க செய்தது என்னன்னு யாராவது கேட்கணும். தமிழகம் வந்து இவ்வளவு பெரிய கடன்ல இருக்கு, 10 லட்சம் கோடி ரூபாய் கடனை எட்டி கொண்டிருக்கிறோம். அத்தனை வந்து என்ன, மாநிலத்துல 73 ஆண்டுகள் அத்தனை பேரும் சேர்ந்து வாங்கிய கடன் இன்னைக்கு இவ்வளவு பாலங்கள், இவ்வளவு பள்ளிக்கூடங்கள், இவ்வளவு மருத்துவமனைகள், கல்லூரிகள், இவ்வளவு நலத்திட்டங்களுக்கு ஒரு 73 ஆண்டுகள் வாங்கிய கடன் 5 லட்சம் கோடிக்கு குறைவு. இந்த 4.25 வருஷத்துல நீங்க 4.5 லட்சம் கோடிக்கு மேல வாங்கியிருக்கீங்களே, எதுக்கு? பதில் சொல்லணும். நீட் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பது என்று சொன்னீர்களே, அந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காரே, அவர் துணை முதல்வர் Udhyanidhi, அவரை பார்த்து மக்கள் சட்டையை பிடித்து உலுக்கி கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இதெல்லாம் வந்து இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.